நியாயப்பிரமாணத்தை சிலுவையிலே நிறைவேற்றுவதற்கு முன்பாக நியாயப்பிரமாணத்தை பின்பற்றின இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவர் அதை உபதேசித்தாங்க. என் நியாயப்பிரமாணம் இன்னும் நிறைவேற்றி முடிக்கப்படலை. அப்போ அது வரைக்கும் இயேசு கிறிஸ்துடைய மரணம் வரைக்கும் நியாயப்பிரமாணம் பின்பற்றப்படணும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து அந்த இஸ்ரவேலர்களுக்கு அதை உபதேசிச்சாங்க.
அம்மா, அதுக்கு முன்னாடி
நீ தசம பாகத்தையும் கொடுக்கணும், இதையும் விட்டு விடக்கூடாது. இதை எடுத்து சரி இயேசு கிறிஸ்து தசம பாகத்தை கொடுக்க சொன்னாரு, இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்க சொன்னாரு, இதை கொடுக்க சொன்னாருன்னு அந்த விஷயத்துக்காக எல்லா ஊழியக்காரங்களும் அவ்வளவு டைட்டா நிக்கிறோமே. அதே இயேசு கிறிஸ்து தான் ஒரு சீஷன் தனக்குரிய எல்லாவற்றையும் வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு சீஷனா இருக்க மாட்டான்னு சொல்லி லூக்கா 14:33 சொன்னாங்களே, அந்த வசனத்துக்கு ஏன் அவ்வளவு டைட்டா நிக்க மாட்டேங்கும்? ஆமா, இயேசு எல்லாத்தையும் வெறுத்து விட சொல்லிட்டாரு, அதனால எனக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்லி அந்த வசனத்துக்கு டைட்டா நில்லுங்க.
அம்மா, இப்ப நம்ம
இனி எத்தனையோ உபதேசம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசம், அதற்கெல்லாம் ஏன் இவ்வளவு வைராக்கியம்?